நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்ப அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட கஷ்டமான பாடலை எடுத்து அதை சூப்பரா பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் SHRUTI. அவங்க இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல இதுல இருக்க ஒரு முக்கியமான நடுவருடைய பாடலை எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட்டதோட மட்டும் இல்லாம கடைசியா இதுல சிறப்பு விருந்தினரா வந்திருந்த ஜெயம் ரவியோட ஒரு படத்துல வர கேரக்டர் மாதிரியே நடிச்சு அவர் கூட செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க SHRUTI அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல சூப்பர் சிங்கர்ல ரொம்பவே பிரபலமான போட்டியாளராகவும் பிளேபேக் சிங்கராகவும் இருக்க சாம் விஷாலோட சேர்ந்து வாய் மூடி பேசுவோம் படத்துல இதுல முக்கிய நடுவராக இருக்க ஷான் ரோல்டனோட இசையில ஷான் ரோல்டன் மற்றும் சக்தி ஸ்ரீ கோபாலன் அவர்கள் பாடிய சத்திய காதல் அரவணு விழுந்துச்சுன்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதுல சிறப்பு விருந்தினரான ஜெயம் ரவி மற்றும் இந்த பாடலை பாடிய ஷான் ரோல்டன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலே பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல், அதுவும் நீங்க அப்படிப்பட்ட ஒரு பாடல் எடுத்து இந்த ஸ்டேஜ்ல சர்வசாதாரண பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஜெயம் ரவியுடைய சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல வர ஒரு முக்கியமான சீன் எடுத்து நம்ம Super Singer SHRUTI அவர்கள் ஜெனிலியா மாதிரி ஜெயம் ரவியோட நடிச்சு சூப்பரா அசத்திருந்தாங்க. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டேஜ்ல செம்ம தாறுமாறா டான்ஸ் ஆடி தேறிக்க விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் நல்ல மியூசிக்கல் நாலேஜோட அற்புதமான பாடலை பாடிய திறமையான போட்டியாளர் SHRUTIயை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்ட்ல ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதை தொடர்ந்து இதுல இருக்க சிறப்பு விருந்தினரான ஜெயம் ரவியோட சூப்பரா நடிச்சு ஆடி பாடி தெறிக்க விட்டதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.